விடு. அவர் எப்படிப்பட்ட தேவனாம்? ஆதரிக்கிற தேவனாம். ரூத்தை ஆதரிக்கவில்லையா? விதவையாய் போன நகோமியை ஆதரிக்கவில்லையா? இரண்டு பேருக்குமே புருஷன் மரித்து விட்டார்களே, இரண்டு பேருக்குமே குழந்தை பாக்கியம் இல்லையே, இரண்டு பேருமே நிர்கதியாய் போனார்களே, இரண்டு பேருமே திக்கற்றவர்களாய் இருந்தார்களே, இரண்டு பேருமே நிர்பந்தமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்களே, இரண்டு பேருமே ஒரு அனாதையாக்கப்பட்ட நிலைமை இருந்தார்களே, இரண்டு பேருமே ஒரு அகதியாய் காணப்படுகிற, பிழைப்புக்கு வாழ்வதற்கு வழி இல்லை, வழி தெரியவில்லைன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலைமைக்குள்ளே காணப்பட்டார்களே. ஆனாலும் அப்படிப்பட்டவர்கள் தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடமாட்டேன், அனாதைகளாய் விடமாட்டேன், தாய் தகப்பன் இல்லாதவர்களாய் உங்களை விடமாட்டேன். தகப்பனைப் போல சுமக்கிற தேவன் நான், தாயைப் போல தேற்றுகிற தேவன் நான். முதிர் வயது வரை உங்களை தாங்குவேன், உங்களை ஏந்துவேன், உங்களை சுமப்பேன், உங்களை தப்புவிப்பேன் என்று சொல்லி நம்மை அழைக்கிற தேவன் அவர்.